வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஏழு நாட்களாக சரிவிலையே நீடிக்குது. தங்கத்தோட விலையேற்றத்துக்கு ஒரு பிரேக் போட்டது மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் கியர்ல போட்டு ஆயிரங்கள்ல தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. தங்கத்தோட விலை அளவுக்கு சரியில்லைனாலும் வெள்ளியோட விலையும் தொடர் சரிவில் காணப்படுது. இது மேலும் இந்த வாரம் முழுவதற்கும் அதே போல வருகின்ற வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி பதினோரு ரூபாவா காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிவுடன் நூத்தி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும் எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தி எட்டா காணப்பட்டது. எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவா காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் வெள்ளியோட விலை சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கரி சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுக்கு மேற்கொண்டு இந்த வாரத்துல என்ன ஆக போகுதுன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டா காணப்பட்டது. நூத்தி நான்கு ரூபாய் விலை சரியோட ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நான்கா காணப்படுது. இந்த வாரத்துல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்துல எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் சரிவோட எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டா காணப்படுது. நம்மளுக்கு இது வந்து மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஏழாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தா காணப்பட்டது. இந்த வாரத்துல தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் விலை செஞ்சு எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தா காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி எண்பதா காணப்பட்டது. எழுநூத்தி அறுபது ரூபாய் இந்த வாரத்துல மட்டும் சரிஞ்சு எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் நீடிக்குது. இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி ஓராயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தும் விதமாக என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிருச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலையில இது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தின் விலையானது மூன்றாயிரத்தி இருநூத்தி எண்பது டாலர் என்கிற சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அதே போல ஒரு சைடுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உலக சந்தையிலே தங்கத்தோட விலை சரிஞ்சிட்டு இருக்கு. அதே வேளை பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வாரத்துல நாற்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகள்ல இருந்து நாற்பத்தி நான்காயிரம் புள்ளிகள் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இப்படி அமெரிக்க பங்கு சந்தையானது ஏற்றம் அடையிறப்ப என்ன ஆகுனா எரியற தீயில எண்ணெய் ஊத்துன மாதிரி ஏற்கனவே சரிஞ்சிட்டு இருக்க தங்கத்தோட விலையில இதுவும் சேர்றப்ப தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவின் வேகமும் தாக்கம் வந்து சூடு பிடிச்சு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.